போட்டித் தேர்வு நண்பர்களுக்கும் கல்வி தொலைக்காட்சி நேயர்களுக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நாம் தமிழ் மொழி தேர்விற்கான பாடத்திட்டங்களை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வரோம். அதன் அடிப்படையில் கடந்த வகுப்பில் என்ன பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, தமிழர்களின் வணிகம் பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் கப்பற்கலையை பற்றி, தமிழர்களின் கப்பற்கலை எப்படி இருந்தது, துறைமுக நகரங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம். இதை தவிர என்ன பார்த்தோம், கொங்கு நாட்டு வணிகம்னா என்ன அப்படின்னு பார்க்குறோம். அதை நம்ம பார்க்குறதுக்கு முன்னால் சேரர், சோழர், பாண்டியர் அப்படிங்கிற தகவலையும் தெரிஞ்சுக்கிறோம். அதாவது தமிழர்களுடைய நிலப்பரப்பு சேர மன்னர்களால், சோழ மன்னர்களால், பாண்டிய மன்னர்களால் ஆளப்பட்டது, வெவ்வேறு பகுதியை ஆண்டார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் கொங்கு நாடு எது அப்படிங்கிறது தான் இந்த பாடப்பகுதியில் நம்ம கடந்த வகுப்பில் பார்ப்போம். அதன் தொடர்ச்சியை தான் இப்போ பார்க்குறோம். அப்போ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம், சேரர்களின் தலைநகரமாக வஞ்சி இருந்தது. அதில் இது எங்கே இருந்தது சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு மலைத்தொடரில் அரபிக்கடல் கலக்கும் ஒரு பெரிய ஆற்றங்கரையில் இருந்தது தான் வஞ்சிங்கிறது. இதனை கருவூர் என்றும் அழைப்பர். அப்போ முக்கியமான துறைமுகங்களாக என்ன இருக்குது, தொண்டி, முசிறி, காந்தலூர் அப்படிங்கிறது குறிப்பிடலாம். இது எல்லாமே பாருங்கள் சேர நாட்டின் துறைமுகங்கள். இதான் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம். அப்போ சோழ நாட்டின் துறைமுகங்கள் என்ன, பாண்டிய நாட்டின் துறைமுகங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ பொருந்தாதது எது அப்படின்னு கூட கேட்பாங்க நம்மளுக்கு. இப்போ தொண்டி, முசிறி, காந்தலூர், கொற்கை அப்படின்னு கொடுத்துருவாங்க. இதில் பொருந்தாதது எது அப்படின்னு கொடுத்துருவாங்க. அப்போ தொண்டி, முசிறி, காந்தலூர் என்பது சேர நாட்டின் துறைமுகம். அப்போ கொற்கை என்பது பாண்டிய நாட்டின் துறைமுகம். அப்போ காவேரி பூம்பட்டினம், பூம்புகார் என்பது சோழ நாட்டின் துறைமுகம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ சேரர்களின் கொடி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விற்கொடி. அப்போ சோழர்களின் கொடி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலிக்கொடி. அதே மாதிரி பாண்டியர்களின் கொடி மீன் கொடி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி பூ ஏற்கனவே நம்ம பார்த்தது தான், சேரர்களுக்குரிய பூ பனம்பூ அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்து பாருங்க, சேர நாட்டின் எல்லைகள் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். சேர நாட்டின் எல்லைகள் தமிழக நிலப்பரப்பில் எந்தெந்த பகுதியை கொண்டதாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய கேரள பகுதி, தமிழ்நாட்டின் சேலம், கோவை மாவட்டங்களின் பகுதி, இது எல்லாமே சேர்ந்தது தான் சேர நாட்டின் எல்லைகளாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதே மாதிரி பாண்டிய நாடுன்னு எடுத்தீங்கன்னா மதுரையை சுற்றிய தலைமையிடமாக கொண்டு மதுரையை சுற்றியுள்ள தென் மாவட்டங்கள்லாம் பாண்டிய நாடாக இருந்துச்சு. அதே மாதிரி தஞ்சை, திருச்சியை சுற்றியுள்ளது சோழ நாட்டின் தலைநகரமாக இருந்துச்சு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். சோழ பகுதி அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ சேர நாட்டின் எல்லைகளாக நம்ம எதை குறிப்பிடுகிறோம், இன்றைய கேரள பகுதி, தமிழ்நாட்டில் உள்ள சேலம், கோவை, இந்த ஈரோடு, இந்த மாதிரி பகுதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேர நாட்டு பகுதிகளாக இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த பகுதி தான் கொங்கு மண்டலம். சேரர்களின் உறவினர்கள் இந்த பகுதியை ஆட்சி செய்தார்கள் அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கொங்கு மண்டல சதகம் அப்படிங்கிற ஒரு நூல் இருக்குது. அதை எழுதியவர் கார்மேக கவிஞர் என்ற ஒரு எழுத்தாளர் எழுதியிருக்காரு, ஒரு அறிஞர் எழுதியிருக்காரு.
அவர் இதில் வந்து கொங்கு மண்டலம்னா எது, அதனுடைய எல்லைகள் என்ன, இதையெல்லாம் வரையறுத்து கூறியிருக்கிறார். அப்போ பாருங்க, அவருடைய அந்த நூலில் என்ன கொடுக்குறாரு, சேரர்களின் பகுதியாக அவற்றின் எல்லைகளாக எதை குறிப்பிடுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெற்கே பழனிமலை, மேற்கே வெள்ளிமலை, கிழக்கே மதிர்கரை, இது எல்லாமே உள்ளது தான் நம்முடைய கொங்கு மண்டலம் இருந்துச்சு அப்படின்னு குறிப்பிடுகிறார். அதாவது வடக்கே பார்த்தீங்கன்னா பெரும்பாலை அப்படிங்கிற ஒரு, தெற்கே பழனிமலை, மேற்கே வெள்ளிமலை, கிழக்கே மதிர்கரை. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மூன்று திசைகளிலும் மலைகள் தான் இந்த கொங்கு மண்டல பகுதியில் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. சரி, இன்றைய இப்போ வந்து நிர்வாக ரீதியில் நிறைய மாவட்டங்களை பிரிச்சாச்சு. தமிழ்நாட்டு நிலப்பகுதியில் நிறைய மாவட்டங்கள் இருக்குது, நிறைய ஊர்கள் இருக்குது. அப்போ இதில் இப்போ உள்ள பேர்களில் என்னென்ன பகுதி அப்படின்னு கொங்கு மண்டலமாக இருக்குது அப்படின்னு எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், திண்டுக்கல், இது எல்லா மாவட்டம். இதை தவிர சேலம், கரூர், இது எல்லாமே சேர்த்தது தான் கொங்கு மண்டலம். அப்போ இது எல்லாமே கொங்கு மண்டலத்தில் பொருந்தாதது எது அப்படின்னு கூட நம்மளை கேட்கலாம். அடுத்து பாருங்க, இந்த கொங்கு மண்டல பகுதியில் என்னென்ன ஆறுகள் ஓடியது? ஏன்னா ஒரு நிலப்பகுதி ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாணிபம் செழிப்பதற்கு இயற்கை அமைப்பு ரொம்ப முக்கியமாக இருக்குது. இயற்கை சார்ந்த தொழிலை தான் நம்ம மேற்கொண்டோம். நம்மளுடைய தமிழர்கள் வந்து இயற்கை சார்ந்த தொழிலை தான் மேற்கொண்டார்கள். அவர்கள் அந்த இயற்கைக்கு இப்போ வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு பார்க்குறோம். அப்பப்போ அந்த நில அமைப்பிற்கு ஏற்ற தொழிலை தான் மேற்கொண்டார்கள். காவேரி இருந்துச்சு, பவானி இருந்துச்சு, நொய்யல், இந்த ஆறுகள்லாம் இருக்குது. அப்புறம் ஆன்பொருணை என்று அழைக்கப்படும் அமராவதி ஆறு இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ கொங்கு நாட்டு பகுதியில் ஓடிய ஆறுகள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவிரி, பவானி, நொய்யல், ஆன்பொருணை என்று அழைக்கப்படும் அமராவதி, இந்த ஆறுகள்லாம் அந்த கொங்கு நாட்டு பகுதியை வளம் கொளிக்க செய்த ஆறுகளாக இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். சரி, இந்த பழங்கால சேர நாட்டு வணிகம் எப்படிப்பட்டதாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வணிகம் மேற்கொள்ளணும்னா அதுக்கு கண்டிப்பாக உழவு தேவை, கைத்தொழில் இருக்கணும். இது எல்லாமே இந்த மூன்றும் வந்து இருந்தது தான் ஒரு நாட்டு மக்களின் நாகரிகத்தை, ஒரு பொருளாதாரத்தை வலிமை பெற செய்யக்கூடிய முக்கியமான ஒரு அடிப்படை தகுதிகளாக நம்ம அடிப்படைகளாக இருக்கக்கூடியது இந்த உழவு, கைத்தொழில், வணிகம், இது எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி பண்டைய சேரர்கள் வந்து என்ன பண்ணாங்க, உள்நாட்டு வணிகம், வெளிநாட்டு வணிகம், ரெண்டு வணிகத்திலையும் ரொம்ப ஈடுபட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். பண்டமாற்று முறையில் வந்து மேற்கொண்டார்கள், வணிகம் மேற்கொண்டார்கள் அப்படின்னு பார்க்குறோம். சேரர்களுமே வந்து கடல் வாணிகத்தில், கடற்படையில் சிறந்தவர்களாக நம்ம பார்க்குறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, சேரர்கள் வலிமை மிகுந்த கடற்படையை வைத்திருந்தனர். செங்குட்டுவனின் கடற்போர் வெற்றியால் அவன் கடற்பிறக்கோட்டிய செங்குட்டுவன் என்று அழைக்கப்படுகிறான் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ இந்த பேர்ல இருந்து இலக்கியத்தில் செங்குட்டுவனின் பேரில் வந்து கடற்பிறக்கோட்டிய செங்குட்டுவன் அப்படிங்கிறத குறிப்பிடும் போதே நம்ம தெரிஞ்சுக்க முடியுது, அவர் வந்து கப்பல் படையில் சிறந்தவர்களாக இருந்தார்கள், கடற்போரில் வெற்றி பெற்றவர்களாக இருந்தார்கள் சேரர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது.
அதே மாதிரி கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்கள் சேரன் மன்னர்கள் அடக்கினார்கள். இப்போ நம்ம போகும்போது நம்ம கடந்த வகுப்பில் பார்க்கும்போது பார்த்தோம், வணிகச்சாத்து வணிக குழுக்களாக தான் வணிகர்கள் சென்றார்கள். ஏன்னா நிறைய கொள்ளையர்கள் இருந்தாங்க. அவங்களுடைய பொருட்களை வணிகம் செய்யும்போது எடுத்துக்கொண்டு போன பொருட்களை வந்து நிறைய கொள்ளையர்கள் வந்து பறிச்சுக்கிடுவாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இதே மாதிரி கடற்கொள்ளையர்களும் நிறைய இருந்திருப்பாங்க. அப்போ இந்த கடற்கொள்ளையர்களை, இந்த கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்களை சேர மன்னர்கள் அடக்கினார்கள் அப்படிங்கிற தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்களை அடக்கியவர் யாருன்னு கேட்டால் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் எதில் யார் அப்படின்னு கேட்டால் சேர மன்னர்கள் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிடுகிறோம். அப்போ சேர மன்னர்களே நம்ம துறைமுகங்களில் முக்கியமான துறைமுகமாக முசிறி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம். இதில் என்னென்ன ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள்களாக முத்து இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம். பொண்ணோடு வந்து கரியோடு பெயரும் அப்படிங்கிறத நமக்கு அகநானூறு குறிப்பிடுகிறது. இதில் முசிறி துறைமுகத்தெலாம் நம்ம அதாவது நிறைய பொண்ணை கொடுத்து விட்டு மிளகை ஏற்றி கொண்டு சென்றார்கள் யவனர்கள் அப்படிங்கிற தகவலை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி முத்து, யானை தந்தங்கள், பட்டு மணி இது எல்லாமே ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள். அதே மாதிரி இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களாக பார்க்கும்போது பொன் மென்மை மிக்க புடவைகள், சித்திரை வேலைப்பாடமைந்த ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை இது எல்லாமே இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள். அப்போ நம்மக்கிட்ட எதெல்லாம் நிறையா இருக்குது? நம்மக்கிட்ட அதிகம் உள்ள பொருட்களை ஏற்றுமதி செய்கிறோம், இல்லாத பொருட்களை இறக்குமதி செய்கிறோம். அப்போ நம்மக்கிட்ட அதிகம் இருந்த பொருட்களாக மிளகு இருக்குது, முத்து இருக்குது, யானை தந்தங்கள், பட்டு மணி இது எல்லாமே இருக்குது. இது எல்லாம் இருக்கிறதுனால நம்ம வந்து அதிகமான பொருட்களை ஏற்றுமதி செய்கிறோம். இதைத்தான் நம்மளுடைய புறப்பாடல் ஒன்று புறநானூற்று நூலில் மீனோடு நெற்குவை மிசையம்பையின் மனை மறக்குந்து அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அப்புறம் களந்தந்த பொற்பரிசம் கலித்தோணையால் கரை சேர்ந்தது அப்படிங்கிறத இந்த நூல்களின் மூலியமாக சேரர்கள் நம்மளுடைய தமிழர்கள் எவ்வாறு வணிகம் மேற்கொண்டார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ மீனோடு நெற்குவையே, அதாவது இது என்ன சொல்லுதுன்னா, நம்ம வந்து மீன் வாங்கிக்கிட்டு நெல் கொடுத்தோம், அதே அந்த முறையில் வணிகம் மேற்கொண்டோம் அப்படிங்கிறத புறநானூற்று நூல் சொல்கிறதா நம்ம பார்க்குறோம். அப்போ களத்தில் வந்த பெரிய கப்பலில் வந்த பொருட்கள் எல்லாம் தோணியால் கரை சேர்ந்தது அப்படிங்கிறதையும் நம்மளுடைய புறநானூற்று நூல் குறிப்பிடுகிறது. இது எப்படி கேள்விகள் கேட்பாங்கன்னா, இந்த வரிகள் இடம்பெற்ற நூல், இந்த பாடல் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்ம அதை கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்க வச்சுக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ பழங்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விலையை கணக்கிட, வியாபாரத்தில் வணிகத்தில் விலையை கணக்கிட நெல்லு தான் முதன்மையான அடிப்படையாக இருந்தது அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். அப்போ ஒரு பொருளுடைய மதிப்பை கணக்கிட, விலையை கணக்கிட எது அடிப்படையாக இருந்தது? நெல் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரியே அந்த காலத்தில் உப்பும் நெல்லும் ஒரே சமம் மதிப்புடையதாக தான் இருந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு வந்து இன்றைய காலத்தில் உப்பு கொஞ்சம் கம்மியாக கிடைக்குது. ஆனால் நெல் பல்வேறு விலைகளில் நிறைய அதிக விலைகளிலும் கிடைக்குது, கம்மியான விலையிலையும் கிடைக்குது.
அப்போ ஆனால் அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சு? நெல்லும் சரி உப்பும் சரி சம விலையில் சம மதிப்புடையதாக இருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடுறாங்க. இது எங்கே சார் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய 8 தொகையான அகநானூற்று பாடல்கள் மூலியமாக நாம் தெரிந்து கொள்ள முடியுது. எதை எப்படி குறிப்பிடுறாங்க? நெல்லும் உப்பும் நேரே ஊரில் குள்ளீரொரவென சேரிதோறும் நுகழும் அப்படிங்கிற தகவல் மூலியமா நம்மளுடைய நெல்லும் உப்பும் ஒரே மதிப்புடையதாக இருந்தன அப்படிங்கிற தகவலை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இது நம்மளுக்கு எப்படி கேள்விகள் என்னன்னா, நெல்லும் உப்பும் நேரே ஊரில் எனும் பாடல் இடம்பெற்ற நூல் அப்படின்னு கேட்பாங்க. அது அகநானூறு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ தான் கொங்கு மண்டல பகுதியில் இன்றைய வணிகம் எப்படி இருந்துச்சு, இன்றைய வணிகம் இது வரைக்கும் நம்மளுடைய சேரர்கள் ஆட்சி எப்படி இருந்துச்சு, சேரர்களின் நிலப்பகுதி எப்படிலாம் இருந்துச்சு, அப்போ பழங்காலத்தில் எப்படி சேரர்கள் வந்து வணிகம் மேற்கொண்டார்கள், அப்படி என்னென்ன பொருள் வந்து ஏற்றுமதி செஞ்சு இறக்குமதி செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம். இப்போ இன்னைக்கு டேட்டில் இன்றைய வணிகம் கொங்கு மண்டல பகுதியில், இப்போ நம்ம கொங்கு மண்டல பகுதியெல்லாம் பார்த்தோம். நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், திண்டுக்கல் இந்த பகுதியெல்லாம் இருந்துச்சு. சேலம், கரூர் இதெல்லாம் கொங்கு மண்டல பகுதி. இன்னைக்கு டேட்டுக்கு அதில் எந்த மாதிரியான வணிகம் மேற்கொள்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். தமிழ்நாட்டின் ஒரு பொருளாதார வளர்ச்சியில் இந்த கொங்கு மண்டல பகுதி முக்கிய இடம் பெறுகிறது. உள்நாட்டு உற்பத்தியில், தமிழ்நாட்டு மாநில உள்நாட்டு உற்பத்தியில் பார்த்தீங்கன்னாவே இது ரொம்ப முக்கிய இடம் பெறக்கூடிய முக்கியமான பகுதியாக நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இது வந்து பொருளாதார அடிப்படையிலையும் சரி, நம்மளுடைய தமிழர்களுடைய வணிகம் அடிப்படையிலும் சரி, இது வந்து நம்மளுக்கு தமிழ் மொழி பாடத்தை திட்டத்தில் மட்டுமின்றி பொது அறிவு பாடத்திலும் நிறைய கேள்விகள் இடம்பெறக்கூடிய பகுதியாக நம்ம இதை பார்க்கலாம். கொங்கு மண்டல பகுதியில் முதல் பகுதியாக நம்ம நீலகிரி பகுதி, நீலகிரியில் எந்த மாதிரியான வணிகம் நடைபெறுகிறது, அதனுடைய பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் ஒரு இடம்தான் நீலகிரி மலை. இந்த மாவட்டம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மலைப்பகுதியை சேர்ந்த நிறைய பழங்குடியினர் இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். இங்கே எது சார் உற்பத்தி செய்கிறாங்க, இது எதுக்கு ரொம்ப முக்கியமாக பெயர் பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலைப்பகுதியில் நிறைய காப்பி, தேயிலையெல்லாம் பயிரிடுவாங்க. மலைப்பகுதி தோட்டப்பயிர்களுக்கு முக்கியத்துவம் பெற்றது. கேரட்டு, முட்டைக்கோசு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் இங்கே மட்டும்தான் சமவெளி பகுதியில் வந்து அதிகமாக இதெல்லாம் விளையாது, இதெல்லாம் பயிரிட முடியாது. தைல மரம், யூக்கலிப்டஸ் அப்படிங்கிறத தைல மரம் வந்து இங்கே நீலகிரி பகுதியில் அதிகமாக இருக்குது. தேயிலை உற்பத்தி அதிகமாக இருப்பதனால தேயிலை தொழிற்சாலைகள் இங்கே அதிகமாக இருக்குது. நீலகிரி மாவட்டத்தில் என்னென்ன தொழிற்சாலைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புகைப்பட சுருள் தயாரிப்பு தொழிற்சாலை இருக்குது, துப்பாக்கி வெடிமருந்து தொழிற்சாலை இருக்குது, அதை தவிர தைல மரம், யூக்கலிப்டஸ் எண்ணெய் தொழிற்சாலை இது எல்லாமே இருக்குது. அப்போ நம்மளுக்கு நீலகிரியை பற்றி தெரிஞ்சுக்கிற போது அது கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கிற ஒரு இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி மலை. முழுவதும் மலைகளால் ஆன பகுதி.
இதில் இப்போ வேளாண்மை அதிகமாக செய்யக்கூடிய எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோட்டப்பயிர்களான தேயிலை, காப்பி இந்த மாதிரி பயிர்களை தான் அதிகமாக இது பண்ணுறாங்க. அதனால தான் தேயிலை தொழிற்சாலை அதிகமாக இருக்குது. அதே மாதிரி யூக்கலிப்டஸ் இது மரம் அதிகமாக இங்கே வளர்க்கப்படுகிறது. இதை தவிர ரொம்ப முக்கியமாக புகைப்படச் சுருள் தயாரிப்பு தொழிற்சாலை எங்கே இருக்குது? நீலகிரியில் இருக்குது. துப்பாக்கி வெடிமருந்து தொழிற்சாலை, இதை நல்லா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. புகைப்பட சுருள் தயாரிப்பு தொழிற்சாலை, துப்பாக்கி வெடிமருந்து தொழிற்சாலை, தைல மரம், இது எல்லாம் நீலகிரியில் இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. துப்பாக்கி வெடிமருந்து தொழிற்சாலைங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா துப்பாக்கி தொழிற்சாலை கிடையாது, துப்பாக்கி வெடிமருந்து தொழிற்சாலை தான் அங்கே நம்ம நீலகிரியில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து பாருங்கள், நம்ம கோயம்புத்தூர் கொங்கு மண்டல பகுதியில் கோயம்புத்தூர் என்ற பகுதியில் எந்த அளவுக்கு வணிகம் நடைபெறுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த கோயம்புத்தூர் அப்படிங்கிறது எதுலேருந்து வந்துச்சு? கோவன்புத்தூர் என்ற பெயரை மருவி அது வந்து கோயம்புத்தூர் என்று பெயரிடப்படுகிறது, இப்போ வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்னு பார்க்குறோம். இங்கே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நெல், வாழை, கரும்பு இது எல்லாமே இங்கே பயிரிடப்படுறாங்க. பூக்கள் கூட இங்கே வந்து இந்த மாவட்டத்தில் பெருமளவில் பயிரிடப்படுகிறது அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாலைகள் நிறையா இருக்குது, நூற்பாலைகள் நிறையா இருக்குது, மின்சார பொருள்கள் நிறையா இங்கே உற்பத்தி பண்ணுறாங்க. அது சம்மந்தப்பட்ட தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி எந்திரங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் இது எல்லாமே வந்து கோயம்புத்தூரில் தான் இருக்குது. வெட் கிரைண்டர் சிட்டி அப்படின்னு கூட கோயம்புத்தூரை சொல்லுவாங்க. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. பருத்தி துணி வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்க. பருத்தி உற்பத்தி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியாக நம்ம கோயம்புத்தூர் இருக்குது அப்படின்னா நம்ம பொருளாதார பாட பகுதியில் பார்ப்போம். அப்போ எந்த அளவுக்கு இந்த கொங்கு மண்டல பகுதி வணிகத்தில் சிறந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்து பாருங்கள், அடுத்த பகுதியாக நம்ம கொங்கு மண்டல பகுதியில் திண்டுக்கல் மாவட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ரொம்ப வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு திண்டுக்கல் ஒரு சிறப்பு மிக்க ஊர் தான் திண்டுக்கல் மாவட்டம். இங்கே நெல், சோளம், திணை, இந்த வாழைப்பழம் இது எல்லாமே வந்து பயிரிடப்படுறாங்க. ஆனால் முக்கியமாக இதில் என்ன பயிர்னா பூக்கள், மலர் உற்பத்தியில் இந்த பகுதி வந்து முதலிடம் பெற்றதாக கருதப்படுகிறது. அதனால தான் தமிழ்நாட்டின் ஹாலந்து அப்படின்னு நம்ம திண்டுக்கல் பகுதியை சொல்லுவாங்க. அப்போ தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படுகிறது எந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் அப்படிங்கிற ஊர் தான். ஏன் சார் அப்படிங்கிற அழைக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே மலர் உற்பத்தியில் ஒரு சிறந்த இடமா ஹாலந்து இருக்குது. அதனால நம்மளுடைய தமிழ் பகுதியில் தமிழ்நாட்டில் மலர் உற்பத்தியில் ஒரு சிறந்த இடமா திண்டுக்கல் இருக்கிறதுனால தான் தமிழ்நாட்டின் ஹாலந்து அப்படிங்கிறத நம்ம குறிப்பிடுகிறோம். அப்போ மலர் உற்பத்தியில் முதலிடம் பெற்ற ஒரு ஊராக திண்டுக்கல் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதே மாதிரி பூட்டு தொழிற்சாலை திண்டுக்கல் இருக்குது. நம்ம திண்டுக்கல்னாவே பூட்டு, திண்டுக்கல் பூட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பிரசித்த பெற்ற ஒரு பெயர் இருக்கும். அங்கே உள்ள விளைவிக்கக்கூடிய ஒரு பொருளின் மூலியமாக, உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு பொருளின் மூலியமாக ஒவ்வொரு ஊருக்கு நம்ம சிறப்பு பெயர்களை வச்சு அழைப்போம். அப்போ திண்டுக்கலை சொல்லும்போது திண்டுக்கல் பூட்டு அப்படின்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி சின்னாளப்பட்டி சுங்குடி சேலைகள் வந்து திண்டுக்கலுக்கு புகழ்பெற்றவை. அப்போ திண்டுக்கல்னா உங்களுக்கு என்னென்ன வரணும் ஞாபகம் வரணும்? தமிழ்நாட்டின் காலந்து திண்டுக்கல் அப்படிங்கிறது ஞாபகம் வரணும். மலர் உற்பத்தியில் முதலிடம் பெற்றதாக இருக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வரணும். பூட்டு தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டமாக இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இதே மாதிரி அரிசி தோல் தொழிற்சாலையும் இருக்குது. ஆனால் முக்கியமாக சிறப்பு வாய்ந்ததை பார்த்தீங்கன்னா பூட்டு தொழிற்சாலை அதிகமாக இருக்குது. சின்னாளப்பட்டி சுங்குடி சேலைக்கு பெயர் பெற்றது, புகழ்பெற்றவை இந்த திண்டுக்கல் மாவட்டம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ கொங்கு மண்டலத்தின் அடுத்த ஒரு பகுதியாக நம்ம பார்க்கக்கூடியது, ஒரு முக்கியமான ஊராக பார்க்கக்கூடியது ஈரோடு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஈரோடு மாவட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இரண்டாவது பெரிய நகரம் தான் நம்முடைய ஈரோடு மாவட்டம். இதில் சார் பரப்பளவில் ஈரோடு வந்து தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய நகரமாக நம்ம பார்க்குறோம். இதில் வந்து நிறைய உணவுப் பொருட்கள், அதாவது வேளாண்மை பொருட்கள் வந்து பயிரிடுறாங்க. நெல், நிலக்கடலை, மஞ்சள், கரும்பு, பருத்தி இது எல்லாமே பயிரிடுறாங்க. ஆனால் இங்கே வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தான். மஞ்சளுக்கு பெயர் பெற்ற ஊர் தான் ஈரோடு. ஈரோடு மஞ்சள்னே குறிப்பிடுவாங்க. அப்போ தமிழகத்திலேயே மஞ்சள் சந்தை எங்கே நடைபெறுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஈரோட்டில் தான் நடைபெறுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். வேறு என்னெல்லாம் இதில் இங்கே உள்ள தொழிற்சாலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணி நூற்பாலைகள் இருக்குது, எண்ணெய் ஆலைகள் இருக்குது, சர்க்கரை ஆலைகள் இது எல்லாமே இருக்குது. இப்போ இந்த மாதிரி இப்போ சர்க்கரை ஆலைகள்லாம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கரும்பு உற்பத்தி எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடங்கள்லாம் சர்க்கரை ஆலைகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி நூல் நூற்பு, துணிகளுக்கு சாயம் ஏற்றுதல், அச்சிடுதல், தோல் படுதல், இந்த மாதிரி தொழில்கள் வந்து ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து பாருங்கள், திருப்பூர். அதாவது தமிழ்நாட்டில் அதிக வேலைவாய்ப்புகளை இப்போ இளைஞர்களுக்கு அதிக வேலைவாய்ப்பு வழங்கக்கூடிய ஒரு நகரமாக திருப்பூர் இருக்குது. திருப்பூர்லேருந்து நிறைய பின்னலாடை, அதாவது ஆயத்த ஆடைகள், பின்னல் ஆடைகள்லாம் இங்கேருந்து நிறைய ஏற்றுமதி செய்யப்படுகிறது, வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அந்த வகையில் திருப்பூர் முக்கியமான ஒரு நகரமாக காணப்படுகிறது. அப்போ பாருங்கள், பின்னலாடை நகரம், அதாவது திருப்பூர் வந்து மிகச்சிறந்த பின்னலாடை நகரம்னா அந்த திருப்பூர் மாவட்டம் தான், திருப்பூர் ஊரை தான் நம்ம சொல்லுவோம். இதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், நெல் உற்பத்தி பண்ணுறாங்க, கரும்பு உற்பத்தி பண்ணுறாங்க, பருத்தி, வாழை இது எல்லாமே இங்கே பயிரிடப்படுறாங்க. ஆனால் இது தொழில் உற்பத்தியில் பார்த்தீங்கன்னா பின்னல் ஆடைகள், ஆயத்த ஆடைகள்லாம் இந்த தமிழ்நாட்டிற்கு பெரும்பாலான வருவாயை தரக்கூடிய முக்கியமான ஒரு ஊராக இந்த திருப்பூர் மாவட்டம் இருக்குது. நம்மளுக்கு ஏற்றுமதியின் மூலம் அந்நிய செலாவணி கிடைக்கக்கூடிய முக்கியமான ஊராக திருப்பூர் மாவட்டம் தான் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா இந்த மாவட்டத்தில் இருக்குது. இந்த நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா இந்தியாவிலேயே முதல் ஆயத்த ஆடை பூங்கா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை தவிர தேசிய அளவில் புகழ்பெற்ற காங்கேயம் காளைகள், நம்மளுடைய மஞ்சு விரட்டு, நம்மளுடைய உழவர் திருநாளில் நம்மளுடைய காளைகள்லாம் எருதுகட்டு அப்படின்லாம் சொல்லுவோம், மஞ்சு விரட்டு அப்படின்லாம் சொல்லுவோம். அப்போ இதில் வந்து காங்கேயம் காளைகள் வந்து இந்தியாவிலேயே ரொம்ப தேசிய அளவில் புகழ்பெற்ற காளைகள். இது எங்கே சார் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தான் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இதில் வேறு என்ன திருப்பூரில் என்னென்ன பின்னலாடை நகரம் அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய திருப்பூர். அதே மாதிரி ஆயத்த ஆடைகள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு நகரம், ஆயத்த ஆடைகள் பின்னலாடைகள் மூலம் அதிக வருவாயை ஈட்டக்கூடிய ஒரு நகரமாக நம்மளுடைய திருப்பூர் மாவட்டம் இருக்கிறது. இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்காவான நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா எந்த மாவட்டத்தில் இருக்குது? திருப்பூரில் இருக்குது. காங்கேயம் காளைக்கு ஒரு புகழ்பெற்ற ஊராக திருப்பூர் இருக்கிறது அப்படிங்கிறத இந்த மாவட்டத்தை சேர்ந்தது தான் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை தவிர பாருங்கள், நாமக்கல் மாவட்டம். நாமக்கல் இதுவும் ஒரு கொங்கு மண்டலத்தின் ஒரு முக்கியமான பகுதியாக நம்ம பார்க்குறோம். இது பாருங்க, பச்சைமலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலை, இது எல்லாம் ஒரு இந்த மலையின் ஒரு பகுதியாக தான் இந்த மாவட்டம் இருக்குது அப்படின்னு குறிப்பிட்டாங்க. இங்கேயும் நிறையா பார்த்தீங்கன்னா நெல், கரும்பு, சோளம், நிலக்கடலை, பருத்தி இது எல்லாமே உற்பத்தி பண்ணுறாங்க. அதே மாதிரி திராட்சை, ஆரஞ்சு இது எல்லாம் இது கூட நிறையா இந்த மாதிரி பயிர்கள்லாம் நிறையா உற்பத்தி பண்ணுறாங்க. ஆனால் இதுக்கு ரொம்ப முக்கியமாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா முட்டை உற்பத்தியிலையும் முட்டை கோழி வளர்ப்பிலும் முக்கியமான ஒரு தென்னிந்தியாவிலேயே ஒரு புகழ்பெற்ற ஊர் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாமக்கல் மாவட்டம் தான். இதை தவிர சிமெண்ட் தொழிற்சாலை, காகித தொழிற்சாலை, கைத்தறி நெசவு தொழிற்சாலை, வெண்கல பொருள்கள் செய்தல், இது எல்லாமே இந்த ஊரில் முக்கியமான தொழில்களாக நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி சிற்றுந்து சரக்குந்து ஆகிய அதிக அளவில் இயங்கக்கூடிய மாவட்டமாக நம்மளுடைய நாமக்கல் மாவட்டம் இருக்குது. அதாவது நாமக்கல் பார்த்தீங்கன்னா லாரி, அதாவது சரக்குந்து என்று சொல்லக்கூடிய லாரிக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஊராக நாமக்கல் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். நம்ம நாமக்கல்னு சொன்னால் உங்களுக்கு கொல்லிமலை கண்டிப்பாக ஞாபகம் வந்துடணும். முட்டை உற்பத்தியிலும் முட்டைக்கோழி உற்பத்தியிலையும் முதன்மை மாவட்டமாக இருக்கக்கூடியது நாமக்கல் மாவட்டம் அப்படிங்கிறத ஞாபகம் வந்துன்னு. அதே மாதிரி சிற்றுந்து சரக்குந்து அதிக அளவில் இயங்கக்கூடிய மாவட்டமாகவும் இந்த நாமக்கல் மாவட்டம் இருக்குது அப்படிங்கிறத தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். கொங்கு நாட்டு வணிகத்தில் அது அடுத்து நம்ம பார்க்க போகிறது சேலம். சேலம் தொழிலுக்கு உகந்த ஊராக சேலம் மாவட்டத்தை நம்ம பார்க்கலாம். சேலத்தில் நிறைய வகையான ஒரு தொழிற்சாலைகள் நிறையவே இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாங்கனி நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி நெல், பருப்பு, பருத்தி, இந்த மாதிரி கரும்பு, மாம்பழம் இது எல்லாமே இப்போ இந்த மாவட்டத்தில் பயிரிடுறாங்க. இதுக்கு முக்கியமாக மாங்கனி உற்பத்தியில் முக்கியமான ஊராக நம்ம சேலம் இருக்குது. அதனாலே இதை மாங்கனி நகரம் அப்படின்னு குறிப்பிடுகிறோம். அதே மாதிரி ஜவ்வரிசி உற்பத்தி இந்தியாவிலேயே இங்கே தான் இந்த நம்மளுடைய சேலம் மாவட்டத்தில் தான் ஜவ்வரிசி அதிகமாக உற்பத்தி செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம்.
கைத்தறி நெசவு, தமிழ்நாட்டில் கைத்தறி நெசவு அதிகமாக உள்ள மாவட்டமும் நம்முடைய சேலம் மாவட்டம் தான் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை தவிர வேறு என்ன இருக்குது சேலம் மாவட்டத்தில்? பால் பண்ணை தொழிலில் அதிக உற்பத்தி இங்கே நடைபெறுகிறது. அதே மாதிரி அலுமினியம், சந்தன எண்ணெய், வனஸ்பதி, ரசாயன பொருள் இந்த மாதிரி தயாரிக்கும் தொழிற்சாலைகள்லாம் நம்முடைய சேலம் மாவட்டத்தில் இருக்குது. முலாம் பூசும் தொழில் இந்த மாவட்டத்தில் இருக்குது. அதே மாதிரி ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடு இந்த மாவட்டத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து பாருங்கள், கரூர் மாவட்டம். கரூர் அதாவது நம்மளுடைய கொங்கு மண்டல பகுதியிலே கரூர் அப்படின்னு வஞ்சிமா நகரம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ இது எங்கே இருக்குன்னா நம்மளுடைய கொங்கு மண்டல பகுதி, சேரர்களின் பகுதியான ஒரு முக்கியமான பகுதி தான் இந்த கரூர் மாவட்டம். அப்போ இதை எப்படி கரூர் எப்படி அழைக்கப்படுகிறது? வஞ்சிமா நகரம் அப்படிங்கிறது அழைக்கப்படுகிறது. அதாவது இதில் கிரேக்க அறிஞர் தாலமி என்ன இந்த கரூரை எப்படி சொல்கிறாருன்னா, தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக இந்த கரூர் இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளுக்கு கிரேக்க அறிஞர் தாலமி குறிப்பிடுகிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கேயும் நெல், சோளம், கேழ்வரகு இந்த மாதிரி பொருட்கள் நிறையா உற்பத்தி பண்ணியிருக்காங்க, நிறையா அந்த மாதிரி பயிரிடப்படுறாங்க. அதே மாதிரி கல்குவாரி தொழிற்சாலை இங்கே வந்து கரூரில் அதிகமாக இருக்குது. கைத்தறி நெசவு ஆடைகளுக்கு பெயர் பெற்ற மாவட்டமாக இந்த கரூர் இருக்குது. அப்புறம் பாருங்க, தோல் பதனிடுதல், சாயமேற்றுதல், கற்சிற்ப வேலைகள் இது எல்லாமே இருக்குது. பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரமாக கரூர் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது வஞ்சிமா நகரம் என்னும் அழைக்கப்படும் ஊர் கரூர் அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கோம். தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக கிரேக்க அறிஞர் தாலமி குறிப்பிட்டது எந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய கொங்கு நாட்டு பகுதியைச் சேர்ந்த கரூர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். கல்குவாரி தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்குது. பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரமாக கரூர் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை தவிர பாருங்கள், ஊர்களும் சிறப்பு பெயர்களும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்ம பாடப்பகுதியில் கொடுத்துருக்கு. தூத்துக்குடி என்பது முத்து நகரம். அப்போ தூத்துக்குடி முத்து நகரம் எது? தூத்துக்குடி. குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படுவது சிவகாசி. அதாவது ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் சிவகாசியை குட்டி ஜப்பான் என்று அழைத்தார் அப்படின்னு தான் பார்க்குறோம். அதே மாதிரி தூங்கா நகரம் மதுரை அப்படின்னு பார்க்குறோம். தீப நகரம் திருவண்ணாமலை. பின்னலாடைகளை நகரம் திருப்பூர். காற்றழுத்த விசைக்குழாய் நகரம் கோயம்புத்தூர். இதெல்லாம் அந்த ஊர் நகரத்தை இது என்ன நகரம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பொருத்துகளில் நம்மளுக்கு கேட்கலாம். இல்லாட்டி நம்மளோட கேள்விகள் தரலை முத்து நகரம் என்று அழைக்கப்படும் ஊர் எது அப்படின்னு கேட்கலாம். முத்து நகரம் என்று அழைக்கப்படுவது தூத்துக்குடி. குட்டி ஜப்பான் சிவகாசி. தூங்கா நகரம் மதுரை. தீப நகரம் திருவண்ணாமலை. பின்னலாடைகளை நகரம் திருப்பூர். இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ இந்த பாடப்பகுதியில் கொங்கு நாட்டு பகுதினா எது? அது சேரர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த சேரர்களின் ஆட்சி பகுதியாக இருந்த பல பகுதிகள் கொங்கு நாட்டு பகுதிகளாக இருந்தது அப்படின்னு பார்த்தோம். இப்போ தற்காலத்தில் கொங்கு நாட்டு பகுதியில் சேலம், கோயம்புத்தூர், கரூர், நாமக்கல், ஈரோடு இந்த பகுதியில், திருப்பூர் போன்ற ஊர்களில் எந்த அளவுக்கு வணிகம் நடைபெறுகிறது, அந்த ஊர்களில் எந்த அளவுக்கு பொருளாதாரத்தை ஈட்டுகிறார்கள், வணிகத்தை மேற்கொள்கிறார்கள் அப்படிங்கிறத தற்காலத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பாடப்பகுதியின் மூலம் இந்த பாடப்பகுதியின் மூலம் தெரிஞ்சுக்கிட்டோம். இனி அடுத்த வகுப்பில் அடுத்த பகுதியை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.